வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மே மூன்றாம் நாள் கார்லோ இங்கிலாந்து நாட்டில் உள்ளார் அதிசயமாக தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் அவருடைய குடும்பம் இத்தாலி நாட்டில் உள்ள மினாலில் குடியேறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கார்லோவின் அன்பான தாத்தா மறித்தார் சிறுவன் கார்லோ அவருடைய பாட்டியிடம் இயேசுவை காண்பதற்காக சென்றுள்ள மறித்த தாத்தாவிற்கு ஜபிக்க வேண்டும் ஆகவே தன்னை ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று வேண்டினான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு நான்காம் வயதில் கார்லோவின் பாட்டி கத்தோலிக்க விசுவாசத்தை அவருக்கு ஊட்டி வளர்த்தார் விசுவாசத்தில் ஆர்வமற்றிருந்த தனது தாயிடம் கத்தோலிக்க விசுவாசம் குறித்து உரையாடினான் கேள்விகள் கேட்பான் இதனால் தூண்டுதல் பெற்ற அவருடைய பெற்றோர்கள் கத்தோலிக்க விசுவாசத்தை தழுவி கடைபிடிக்க துவங்கினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பள்ளி பருவத்தை மில்லான் நகரில் தொடங்கினான் சிறுவன் கார்லோ அவருடைய அறிவாற்றலையும் ஞானத்தையும் கண்ட ஆசிரியர்கள் சக மாணவர்கள் அனைவரும் ஆச்சரிய அடைந்தார்கள் போற்றினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கார்லோ முதல் திவ்ய நற்கருணையை பெற்றார் அன்று முதல் அனுதின திருப்பதி ஜபமாலை அனுதின நற்கருணை சந்திப்பு ஆகியவற்றை தவறாமல் கடைபிடிக்க துவங்கினார் இரண்டாயிரமாவது ஆண்டில் கணினி அறிவியல் சிறந்து விளங்கிய கார்லோ தனது பங்கு தளத்திற்கும் பள்ளிக்கும் இணையதளத்தை உருவாக்கி தந்து அசத்தினார் அதே காலகட்டத்தில் வீடியோ கேம் விளையாடுவதில் ஆர்வம் கொண்ட கார்லோ வாரம் ஒருமுறை ஒரு மணி நேரம் என்கின்ற விதிமுறை வகுத்து அதற்கேற்ப பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டான் இரண்டாயிரத்தி ஒன்றில் திருப்பயணங்கள் பல மேற்கொண்டான் தனது பெற்றோருடன் சேர்ந்து பாத்திமா லூர்து அசசி மற்றும் புனித பியோ வாழ்ந்த ஆகிய திருத்தலங்களுக்கு திருப்பயணம் மேற்கொண்டான் திருப்பயணங்கள் தந்த அனுபவங்களால் நற்கரணை விசுவாசம் பக்தி மற்றும் புனிதர்களின் தோழமை ஆகியவற்றை வலுவடைந்தார் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய பங்கு தளத்தில் மறைக்கல்வி ஆசிரியராக ஏற்படுத்தப்பட்டார் சிறு குழந்தைகளுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்தார் இளையோரும் பெரியோரும் அவரிடம் மறை கற்க ஆர்வம் கொண்டார்கள் இரண்டாயிரத்தி மூன்றில் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நற்கரணை புதுமைகள் பட்டியலை கத்தோலிக்க விசுவாசிகள் கொள்ளும் பொருட்டு புகழ்பெற்ற இணையதளத்தை உருவாக்கினார் உலக புகழ்பெற்ற முதல் நற்கருணை புதுமையான புதுமை துவங்கி அனைத்து புதுமைகளையும் ஆவணங்கள் குறிப்புகள் சான்றுகளுடன் அனைவரும் வியக்கும் அளவுக்கு உருவாக்கினார் மே ஆண்டு பெற்றார் கத்தோலிக்க விசுவாசத்தில் மேலும் உறுதி பெற்றார் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான இடைவிடா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டார் விரைவிலேயே கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் நாள் தன்னுடைய பதின பதினைந்தாம் வயதில் கார்லோ இறைப்பாதம் அடைந்தார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் வணக்கத்திற்குரியவராக கார்லோவை உயர்த்தினார் இரண்டாயிரத்தி செப்டம்பர் ஏழாம் நாள் திருத்தந்தை பதினான்காம் லியோ புனிதராக கார்லோவை உயர்த்தினார் கடவுளின் இன்ஃபுளுசர் அதாவது கடவுளை குறித்து தாக்கத்தை மண்ணில் ஏற்படுத்திக் கொண்டிருப்பவர் புனித கார்லோ என புகழாரம் சூட்டினார் பதினைந்து வயதில் நீங்கள் கடைப்பிடிக்கும் அல்லது உங்கள் மகன் மகள் கடைப்பிடிக்கும் பக்தி முயற்சி என்ன மறவாமல் கமன் செய்யுங்கள் நன்றி